வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை ஏர்போர்ட்டில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இன்னைக்கு காலையில் அதிகாலையிலே ஒரு பொய்யான செய்தியை நமது முதலமைச்சர் வழக்கம் போல ஒரு 5 ஆண்டு காலத்துக்கு முன்ன சொன்ன பொய்யையே 2021இல் சொன்ன அதே பொய்யை இந்த கடந்த 5 ஆண்டு காலமும் செய்து வந்தார்கள். கடந்த 5 ஆண்டு காலம் சொன்ன பொய்யையே இன்னைக்கு காலையில் எல்லோரும் தூங்கி எழுந்துச்ச உடனே ஒரு செய்தி, பொய்யான செய்தியை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். 5000 ரூபாய் தருவோம் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையிலே பெரிய வேடிக்கையாக இருக்கிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையிலே மகளிருக்கு 1000 ரூபாய் தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் அவருக்கு கொடுக்கவில்லை. 28 மாதங்கள் கொடுக்கவில்லை. 28 மாதங்களுக்கும் அந்த 28,000 ரூபாய் முதலமைச்சர் கொடுப்பாரா என்று சொன்னால் அதுவும் கொடுக்கல. ஆனால் எல்லோருக்கும் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விந்தையில் விந்தை, இதுவரையில் எந்த அரசாங்கமும் எந்த முதலமைச்சரும் செய்யாத ஒரு விஷயம், கோடைகால விடுமுறைக்காக 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னார். இந்த 5 வருஷத்துலையும் எத்தனை கோடைக்காலம் வந்திருக்கு? இந்த 5 வருஷம் எத்தனை கோடைக்காலம் வந்திருக்கு? 1000 ரூபாய் கொடுத்தார்களா? இல்லை. இன்றைக்கு அண்ணன் இபிஎஸ் அவர்கள் 2000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்ன பிறகு அவர்கள் 2000 ரூபாய் கொடுப்போம், இந்த மாதத்திற்கு 2000, அடுத்த மாதத்திற்கு 2000, ஆக கோடை காலத்தில் 1000 என்று 5000 ரூபாய் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். நான் கேட்குறேன், இந்த 5000 இந்த அறிவிப்போடு விட்டுருவாங்களா? ஒருவேளை வரவுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை தப்பித்தவறி ஆட்சிக்கு வந்தால் 2029ஆம் ஆண்டு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் முதல்வரையே நாம் பார்க்க முடியும். அது வரைக்கும் முதல்வரை பார்க்கலாம், பேசலாம். ஆனால் அவர் பேசிய அந்த வார்த்தைக்கு நிச்சயமாக முடிவு வராது.
இல்லை சார், மத்திய அரசு வந்து
சொல்லதை கேளுங்க, அவசரப்படாதீங்க. மத்திய அரசு மத்திய அரசு சொல்லிட்டு இருக்காரு. அறிவிச்சது பூரா யாரு? மாநில முதலமைச்சர் வந்து யாரும் அந்த மாதிரி நடவடிக்கையில் ஈடுபடலை.
இந்த திட்டத்தை முட
அந்த மாதிரி ஒரு சிந்தனை இல்லை. இந்த மாதிரி சிந்தனையை ஒரு கற்பனையை தன்னாலே உருவாக்கி மக்களை ஏமாற்றுகிற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான். யாரும் முயற்சி பண்ணாங்க? யாராவது கோர்ட்டுக்கு போனாங்களா? யாரும் கோர்ட்டுக்கு போகல. இவங்களாவே முன் வந்து மத்திய அரசு முடக்க நினைக்குதுன்னு சொன்னால், மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை எல்லாம் முடக்கி வைக்கிறது யாரு? நம்மளுடைய முதலமைச்சர் தானே. நான் கேட்குறேன், இந்த 28,000 ரூபாயை எப்போ கொடுப்பாங்க? அட்லீஸ்ட் 28,000 ரூபாய் கொடுப்பாங்களா? இல்லை 2029 பாராளுமன்ற தேர்தலுக்கு வரும்போது அதை பற்றி சிந்திச்சே தான் முடிவெடுப்பாரா?
வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. முற்றிலும் ஏமாற்ற வேலை. சரி, கரூரில் ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு, 40 பேர் இறந்து போனாங்க. இன்னைக்கு சேலம் சீலநாயக்கம்பட்டி நடந்து போன கூட்டத்தில் இன்னைக்கு ஒருத்தர் இறந்துருக்கார். இந்த ஆட்சியில் பாதுகாப்பு யாருக்கு இருக்கு? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நான் இந்த 5000 ரூபாய் எதுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, எல்லாத்தையும் கண்ணை மறைப்பதற்கு, கஞ்சா போதைப்பொருள் விற்பனை அதை மறைப்பதற்கு, சொத்து வரி 5 வருடத்தில் இவ்வளவு 300% கூட்டியிருக்காங்க அதை மறைப்பதற்கு, மின்சார கட்டண உயர்வு 300 மடங்கு கூடியிருக்கு அதை மறைப்பதற்கு இந்த 5000 ரூபாயை வைத்து மறைக்க பார்க்கிறார்கள். ஆனால் மகளிர்கள், தமிழ்நாட்டு மக்கள் இனிமேல் இவருடைய வாக்குறுதியை நிச்சயமாக நம்ப மாட்டார்கள்.
மதுரையில் அதிமுக மருத்துவர் அணி மாநில துணை செயலாளர் டாக்டர் விஜயபாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார். மக்களின் மனங்களில் இன்றும் மறையாது வீற்றிருக்கும் மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவ்வளவு எளிதாக முதல்வராகிவிடவில்லை. சினிமா துறையில் உச்ச நடிகராகி திமுகவை வளர்த்து அக்கட்சி ஆட்சியை பிடிக்க காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர். திமுக தலைவராக இருந்த கருணாநிதி சதியால் வெளியேறிய எம்ஜிஆர் அதிமுகவை துவக்கி முதல்வரானார். அவரது வழியில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அதிமுகவிற்காக அரும்பாடுபட்டு பட்டி தொட்டி எங்கும் கட்சியை கொண்டு சென்று முதல்வரானார். ஆனால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நடிகராக இருப்பதால் ரசிகர்கள் அவரது கூட்டத்திற்கு வருவதால் எளிதில் முதல்வராகி விடலாம் என கனவு காண்கிறார். அவரது கனவு பலிக்காது. தற்போதைய திமுக ஆட்சி மீது மக்கள் பயங்கர அதிருப்தியில் உள்ளனர். பழனிசாமி முதல்வராக இருந்தபோது நிறைவேற்றப்பட்ட தாலிக்கு தங்கம், இலவச லேப்டாப், திருமண நிதி, அம்மா உணவகம், அம்மா குடிநீர் போன்ற திட்டங்களை திமுக அரசு நிறுத்தியது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போவதற்கு திமுக அரசின் அராஜக போக்குதான் காரணம். எனவே மக்கள் மத்தியில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு ஆதரவு பெருகி வருகிறது. இதை பழனிசாமி செல்லும் இடங்களுக்கு வரும் கூட்டத்தின் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். எனவே வரும் சட்டசபை தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி முதல்வராவது உறுதி. திமுக தலைவர் ஸ்டாலின் வீட்டிற்கு சென்று விடுவார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மீண்டும் நடிக்க சென்று விடுவார். இதுதான் தமிழக அரசியல் களத்தின் யதார்த்தம் என அதிமுக மருத்துவர் அணி மாநில துணை செயலாளர் டாக்டர் விஜயபாண்டியன் கூறினார்.
சேலம் சீலநாயக்கன்பட்டி KBP garden உள் வளாகத்தில் தவெக பிரச்சார கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் நடிகர் விஜய் கலந்து கொண்டார். கூட்டத்தில் மொத்தம் 5000த்திற்கும் குறைவானவர்கள் தான் அனுமதிக்கப்பட்டனர். கூட்டத்தில் நாற்காலிகள் எதுவும் போடப்படவில்லை. கடும் வெயிலில் 3 மணி நேரத்திற்கு மேலாக தொண்டர்கள் நின்றிருந்தனர். அப்போது திடீரென ஒரு சோக சம்பவம் நடந்தது. தொண்டர் ஒருவர் கூட்டத்தில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்தார். மேலும் அவருக்கு வலிப்பு வந்ததாக கூறப்படுகிறது.
அருகில் இருந்தவர்கள் பாதிக்கப்பட்டவரை மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். ஆனால் அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். போலீஸ் விசாரணையில் உயிரிழந்தது 37 வயதான சுராஜ். மகாராஷ்டிராவை பூர்வீகமாக கொண்டவர். சேலத்தில் உள்ள வெள்ளிப்பட்டறையில் வேலை செய்தார். கரூர் சோகம் கண்முன்னே நிழலாடி கொண்டிருக்கும் நேரத்தில் மீண்டும் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. விஜய் பங்கேற்கும் கூட்டத்தில் தொண்டர்கள் பரிதாபமாக உயிரிழந்து வருவது தவெக மத்தியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.